வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய போர்கள். நாம் இஸ்லாமிய போர்களில் பல்வேறு சிறு சிறு போர்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். அதுக்கப்புறம் அறுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு குரேஷிகளுக்கும் முகமது நபிக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தத்தையும் பற்றி பார்த்தோம். அதை தொடர்ந்து அதுக்கு அடுத்த இரண்டு ஆண்டுகளில் என்னெல்லாம் நடந்ததுன்றதை பார்த்தோம். அறுநூற்றி முப்பதாம் ஆண்டு மிக முக்கியமான ஒரு ஆண்டு. அதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, mecca வை அவர் கைப்பற்றிய வருடம் அதுதான். அதைத்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா, பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு இரண்டு மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட டெலிகிராம் குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அதாவது அறுநூற்றி இருபத்தி ஒம்பது டிசம்பர்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அது இருபத்தொம்போது டிசம்பர் இல்லைங்க, முப்பது ஜனவரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழப்பங்கள்லாம் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த ஹிஜ்ரி அப்படின்ற கேலண்டரு அது ஒரு டைப்பில் போகும். அதில் இன்னொரு குறிப்பிட்ட ஒரு செய்தி இருக்குது. என்ன தான் பல விஷயங்கள் வந்து இஸ்லாத்தில் வந்து சரியான விஷயங்களாக இருந்தாலும் இந்த கேலண்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொக்கதான்னு சொல்லணும். ஏன்னா இன்றைக்கும் அந்த கேலண்டர் அப்படி தான் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு நாள் தான் மொத்தமே அவங்க கேலண்டர். ஒவ்வொரு வருஷமும் பத்து பத்து நாள் காணாமல் போய்டும்னு வைங்களேன். அப்போ வந்து மேட்ச் ஆகாது. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இந்த ரம்ஜான் பக்ரீத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் எந்த மாதம் வந்து வந்துச்சோ அதே மாதத்தில் இந்த வருஷமும் வராது. இந்த வருஷம் எந்த மாதத்தில் வந்தோ அதே மாதத்தில் அடுத்த வருஷம் வராது. மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். எதனால் இந்த குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்து நாள் குறையுது பார்த்தீங்களா. இன்னும் கரெக்டாக சொன்னால் பத்தே கால் நாள் குறையுதுன்னு வைங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை. இது ஒரு பிரச்சனை ஹிஜ்ரி கேலண்டர்லன்னு பார்த்தோம்னா, இன்னொரு சைடில் என்ன ப்ராப்ளம்னு பாருங்க. நடுவில் ஆயிரத்தி ஐநூறு கிட்ட ஜூலியன் கேலண்டரை மாற்றி விட்டாங்க. ஜூலியன் கேலண்டரை மாற்றி கிரிகோரியன் கேலண்டர்னு மாற்றிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, ஒன்றுக்கு ரெண்டு குழப்பம். இந்த ரெண்டு குழப்பங்களில் தான் இந்த தேதிகள் வந்து அது டிசம்பர், சில பேர் சொல்லும்போது அறுநூற்றி இருபத்தொம்போது டிசம்பர்னு சொல்லுவாங்க, சில பேர் சொல்லும்போது அறுநூற்றி முப்பது ஜனவரிம்பாங்க. சரி, நம்ம ஏற்கனவே பார்த்தபடி நான் சொன்னது, அதாவது அதுக்கு நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நீ முஸ்லீம்ஸ் இதை பிடிச்சிக்கோ அதை பிடிச்சிக்கோ அப்படின்லாம் வேறு பேசிட்டாங்கன்னு வைங்களேன். பேசட்டும், பேசுகிறவங்கள பற்றி நமக்கு ஒன்றும் இல்லை, வசவாளர்கள் வாழ்க அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருப்போம்னு வைங்க. நாம் பார்த்த வர எந்த சண்டைகளிலும் போர்களிலும் இனிஷியேட் பண்ணது முகமது நபி கிடையாது. இதைத்தான் நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டே வரோம். அப்போ இந்த mecca மீது இவர் படையெடுத்தது இவராக எடுத்தாரா இல்லை குரேஷிகள் எடுத்தாங்களா? ஏன்னா ரெண்டு பேர் சேர்ந்தோம் ஒப்பந்தம் போட்டிருக்கோம், பத்து வருஷம் நம்ம சண்டை போடக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தெட்டாவது வருஷம் வர முடியாது, நீங்கள் இருபத்தொம்போதாவது வருஷத்துலேருந்து உங்கள் ஆளுங்கெல்லாம் வரலான்னாங்க. அந்த வருஷமும் இவங்க போகவும் இல்லை. அப்போது யா யாரால் இந்த சண்டை வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே இருந்த குரேஷிகளாலையும் சண்டை வரல. அங்கே வேறு ரெண்டு இனக்குழுக்கள் இருக்காங்க. ஒன்று வந்து ப பனு பக்கர் அப்படின்னு பேர், இன்னொரு குழு பனு குசா அப்படின்னு பேர். இந்த ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் அடிக்கடி பிரச்சனை. இதில் இந்த பனு குசான்ற குரூப் வந்து யார் கூட இருக்காங்கன்னா முகமது நபி கூட இருக்கேன்னு சொல்லி அப்பயே சொ சொல்லிட்டாங்க. இந்த பனு பக்கர் அப்படின்றவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஏற்கனவே நாங்கள் குரேஷிகள் கூட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கத்தில் இருக்கும்போது ஒரு நாள் இந்த பனு பக்கர் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய பழியை தீர்த்து கொள்வோம். அது அது எதுக்கு சண்டைன்னே தெரியாதுங்க. அங்கே இருந்த இனக்குழுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு வேடிக்கை வினோதமான கூட்டமாகவே அந்த காலத்தில் வாழ்ந்துருக்கிறாங்க. ஏன் சண்டை எதுக்கு சண்டைன்னுலாம் தெரியாது. ஒருத்தனை பார்ப்பான், கொன்னுடுவான். ஏன்டா கொன்ன அப்படின்னு கேட்டால், இவங்க தாத்தா வந்து எங்கள் தாத்தாவை கொன்னாரு, அதுக்காக நான் பழி தீர்த்தேன் அப்படிம்பாங்க. ஏன் சண்டை எதுக்கு சண்டைன்னே தெரியாமல் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு வைங்களேன். அப்போ இந்த பனு பக்கர் குரூப் என்ன பண்ணுது, ஒரு நாள் போய் இந்த பனு குசா அந்த குரூப்பை போட்டுறதுன்னு பிளான் பண்ணுறாங்க. இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த காஃபான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, காபா, காபாக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இவங்க ஒளிஞ்சிருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, இந்த அபு சுஃபியான் அண்டு டீம் இருக்காங்கல்ல, அபு சுஃபியானோட டீமில் இருக்கிற ரெண்டு தளபதிகள் என்ன பண்ணுறாங்க, ரகசியமாக ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ட்டு இந்த பனு பக்கர் குரூப்புக்கு பல ஆயுத உதவிகள் எல்லா விஷயமும் பண்ணி, நீ போய் என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. அதில் பல பேர் அந்த பனு குசாவை சேர்ந்தவர்கள் பல பேர் கொல்லப்படுகிறார்கள். இப்போ என்ன ஆகிப்போச்சு, இந்த பனு குசான்ற குரூப்பு நாங்கள் முகமது நபிக்கு தான் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது முகமது நபி தான் எங்களுக்கு காப்பாற்றணும் அப்படின்னு இப்போ ஆள் அனுப்பி விட்றாங்க எங்கள் மதீனாக்கு. இதில் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க என்னென்னா, அது வந்து பிற்காலத்தில் சேர்க்கப்பட்ட செய்தியாகத்தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். மதீனால இந்த இந்த பனு பக்கர் பனு குசா இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வர்றதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே ஆயிஷாவை கூப்பிட்டு, நீ என்ன பண்ணுமா, படைகளை ரெடி பண்ணு, ஒரு பெரிய போருக்கு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு முகமது நபி சொன்னதாகவும், அவங்க அப்பா கூப்பிட்டு ஏமா இதெல்லாம் பண்ணுறேன்னா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, நபிகள் தான் செய்ய சொன்னார், அதனால ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு கர்ண பரம்பரை கதை மாதிரி ஒன்று உள்ளே சேர்த்துக்கிட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் அங்கேருந்து தூதுவர்கள் அந்த பனு குசா டீம்லேருந்து தப்பிச்சு வந்தவங்கலாம் இருப்பாங்கல்ல, நேராக வந்து முகமது நபியை சந்தித்த உடனே முகமது நபி வந்து ஒரு லெட்டர் அனுப்புகிறார். அதாவது என்ன லெட்டர்னா, ஒன்று பிளட் பிளட் மணி, ரத்த வரி, அந்த கொன்ன எத்த யாரெல்லாம் கொன்னாங்களோ அவங்களுக்கு பதிலுக்கு அந்த ரத்த பணத்தை கொடுக்க சொல்லு, அந்த பனு பக்கர் குரூப்பை கொடுக்க சொல்லுங்க, இல்லைன்னா கொலை செய்தவர்களை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க. மூணாவது ஆப்ஷன், ஏதாவது ஒரு ஆப்ஷன் எடுத்தானே ஆகணும். மூணாவது ஆப்ஷன் என்ன, நம்ம போட்டிருந்த இந்த ஹுதேபியா ஒப்பந்தம் இனிமே செல்லாது, பத்து வருஷம் சண்டையை நிப்பாட்டுன்னு சொன்னதை இனிமேல் செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும், இந்த மூணுல ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு அனுப்பி விடுறாரு. இது வந்த உடனே அவசர அவசரமாக அபு சுஃபியான் தலைமையில் எல்லாரும் கூடி, அவங்க mecca ல எல்லாரும் கூடி பேசுகிறாங்க. பேசி அப்போ என்ன பண்ணுறதுன்னொன்னே அபு சுஃபியான் நான் நேராக போய் பேசி பார்க்குறேன், அவர்கிட்ட போய் ஏதாவது பேசி ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றார். இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, அபு சுஃபியானோட ஒரு பொண்ணு ஹபீபான்னு பேர், அவங்க வந்து இஸ்லாமுக்கு மாறி முகமது நபியவே கல்யாணம் பண்ணிட்டு அங்கே தான் இருக்காங்க. சரியா? அதனால இவர் வந்து என் பொண்ணு இருக்குது, நான் போய் எப்படியாவது பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டார். வந்து நேராக பொண்ணு வீட்டுக்கு தான் வராரு. வந்த உடனே அங்கே ஒரு பெரிய இது கம்பளம் மாதிரி விரிக்கப்பட்டிருக்கு, அதில் போய் உட்கார போகிறாரு. அவர் பொண்ணு கடக்கு சடக்குன்னு அதை சுருட்டி வச்சுட்டாங்க. சுருட்டி வச்ச உடனே, என்னம்மா இந்த கம்பளத்தில் உட்கார எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறியா, இல்லை என் தகுதிக்கு நான் இந்த கம்பளத்துலலாம் உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறியா, என்னன்னு புரியலையாம்மா அப்படின்னாரு. அவர் பொண்ணு அதெல்லாம் முடியாதுங்க, இது வந்து என் ஹஸ்பண்ட் உட்கார்றது, இதுலலாம் நீங்கள் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. யாக மகள் வீட்டில் நுழைஞ்ச உடனே அங்கேயே அவருக்கு வந்து ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட்டு, இல் ட்ரீட்மெண்ட் ஆயிடுச்சு. உடனே சரி ஆளுங்களை அனுப்பி முகமது நபியை சந்திக்கணும்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் கேட்டு அனுப்புகிறாரு. முகமது நபி பதிலே சொல்ல வந்த ஆளை திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அப்புறம் அவருக்கு க்ளோஸாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, உமர், அலி, அபுபக்கர்னு ஒவ்வொருத்தட்டையாக போய் பேசி பார்க்க பார்க்குறாரு. அவங்களும் யாரும் பிடி கொடுக்க மாட்றாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நீங்கள் முகமது நபிகிட்ட பேசுனா பேசுங்க, அவர் பேச முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா நாங்களும் பேச முடியாது.
முகமது நபியே பேச மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா நாங்கள்லாம் பேச முடியாதுங்க, அவ்வளோதான் மேட்ரு, விட்டுருங்க, எங்கள் கையில் இல்லை அப்படின்னா வேறு வழி இல்லாமல் மதீனா வரை வந்தவர் வெறுங்கையோடு திரும்பி mecca போயிடுறாரு. சரின்னு படைகள் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க, படைகள் தயாராகிட்டு இருக்குது. இந்த முறை பார்த்தோம்னா முகமது நபி கிட்ட மொத்த படைன்னு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் வீரர்கள் இருக்காங்க. பத்தாயிரம்ன்றதெல்லாம் சாதாரண நம்பர் கிடையாது, மிகப்பெரிய நம்பர். இப்போ பத்தாயிரம் நபர்களை ரெடி பண்ணிட்டு இங்கேருந்து செய்தி எதுவும் அங்கே போயிடக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு எட்டு பேர் கொண்ட குழுவை ஏதோ ரகசிய பயணத்துக்கு போகிறாங்கன்ற மாதிரி தனியாக அமுச்சு விட்றாரு. ஸோ mecca ல மதீனாவில் இருக்க மக்கள் வந்து யாராவது பார்த்தா கூட இந்த எட்டு பேர் வேற எங்கேயோ போகிறாங்க, வேற ஏதோ இப்போ நடக்குது போல. இப்போதைக்கு இந்த பனு குசா மரணங்களுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இவர் எதுவும் எடுக்கிற மாதிரி தெரியல, ஒருவேளை தூது அனுப்புறார் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. ஆயினும் அந்த குரூப்லேயே ஒருத்தன் ஹபீப்னு ஒருத்தன் என்ன பண்ணுறான், மதீனாவில் இருக்கிறவன் கண்டு இதை பார்த்துட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்லி அமுச்சு விட்டுறான், நீ போய் மதீனா mecca ல போய் சொல்லிடுன்ற மாதிரி அமுச்சு விட்றான். தூது அதாவது லெட்டர் மாதிரி எடுத்துகிட்டு போகிறான்னு வைங்களேன். இது முகமது நபிக்கு தெரிய வந்தோடனே தன்னுடைய படை தளபதியில் ஒருத்தரை கூப்பிட்டு நீ போய் என்னன்னு பாரு அப்படின்னோடனே போய் பிடிச்சி அந்த பொண்ணை பிடிச்சிட்றாங்க. வழியிலே பிடிச்ச உடனே பார்த்தா என்ன பண்ணுங்க, அந்த பொண்ணு வந்து தலை முடிக்குள்ளே ஒளிச்சு வச்சுருந்துதான் லெட்டரை. அதை எடுத்து பார்த்துட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்தோடனே இந்த ஹபீப்பை கூப்பிட்டு கே ஹபீப்பை கொல்லணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க தளபதிகள்லாம். ம முகமது நபி மட்டும் கேட்குறாரு, என்னப்பா என்ன விஷயம், ஏன் இப்படி பண்ணுற? ஐயோ allah ஆணையாக சொல்கிறேங்க, நான் அந்த மாதிரி எண்ணத்துலலாம் செய்யலை. அங்கே எனக்குன்னு சில பழைய குடும்ப உறவினர்கள் இருக்காங்க, இன்னும் அவர்கள் இஸ்லாத்துக்கு மாறல, நான் மட்டும்தான் மாறி உங்கள் கூட இங்கே வந்துட்டேன். மற்ற குடும்பங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அபு சுஃபியான் மற்ற குரேஷிகளோடு ரத்த சம்பந்தம்லாம் இருக்குது. என் குடும்பம் அங்கே இருக்கிறவங்க யாருக்குமே குரேஷி மற்ற குரேஷிகளோடு நேரடியான ரத்த சம்பந்தமே கிடையாது. அதனால நீங்கள் மட்டும் எப்படியா தப்பிச்சு போயிடுங்க, யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம். முகமது நபி ஒரு பெரிய படையோடு வர்றாரு, பெரிய சேதாரம் ஏற்படும், அதனால நீங்கள் மட்டும் தப்பிச்சு போங்கன்னு தான் சொன்னேன். allah ஆணையாக நான் உங்களுக்கு எதிராகவோ அல்லாவுக்கு எதிராகவோ நான் எந்த வேலையும் செய்யலை அப்படின்னு காலில் விழுந்துட்டார். மற்றவங்களாம் கொல்லணும்னு சொன்னாலும் முகமது நபி என்ன சொல்லிடுறாரு, வேண்டாம் விட்டுருங்க, சரி இனிமேல் செய்யாத போப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாருன்னு வைங்க. சரின்னு இங்கேருந்து படைகள் கிளம்பி வர்றாங்க. நடு வழியில் இன்னொரு அபு சுஃபியான் இருக்கார். இதாவது நம்ம mecca ல இருக்கிற அபு சுஃபியான் இல்லை, அவர் பேர் அவர் பேர் வந்து அபு சுஃபியான் ஹரி ஹரித் அப்படின்னு வரும். அதாவது இப்போ வர்றவர் பேர் ஹரித்து, அவர் இன்னொரு பேர், அந்த பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. இவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முகமது நபிக்கு தூரத்து உறவினர். அவரும் வந்து சேர்ந்துக்கிட்டு தொடர்ச்சியாக நாங்களும் உங்கள் படைகளில் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க. இப்படியாக இவர்கள்லாம் கிளம்பி வந்து mecca வை விட்டு கொஞ்சம் ஒரு பகுதியில் கேம்ப் போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த கேம்ப் போட்டு உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் இவங்க வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சுல, அபு சுஃபியான் வந்து கிளம்பிடுறாரு. அதில் அபு சுஃபியானை விட பார்த்தீங்கன்னா அவர் மனைவி ஒருத்தி இருக்கா, அவள் பேர் ஹிந்துன்னு பேர். அவள் வந்து பெரிய தில்லாலங்கடின்னு வைங்களேன். அவள் வந்து அபிசீனியாவிலேருந்து ஒரு அடிமையை வந்து விலைக்கு வாங்கிட்டு வந்து அந்த அடிமையின் மூலமாக முகமது நபியை கொல்றதுக்கே முயற்சி பண்ணான். இந்த கொலை முயற்சியெல்லாம் வந்து ரெண்டு மூணு போர்கள்லாம் நடக்கும். அதாவது சண்டை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் இவ இந்த ஆளுங்களை அனுப்பி தனியாக இவரை முகமது நபியை கொல்றதுக்கு அப்படின்னு அவ்வளோ வேலை பண்ணியிருக்கும்போது இந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் நிறைய ஸ்பைலாம் உண்டு. அதை வச்சு டக்குன்னு ஆள் வந்துருச்சுன்றதை கண்டுபிடிச்சி புருஷன்ட்ட சொல்லி என்னன்னு பாரு அப்படின்னு. இப்போ அபு சுஃபியான் மறுபடியும், ஏன்னா இப்போ மெதீனால சந்திச்சப்ப யாருமே சந்திக்க மாட்டேன்ட்டாங்க, இப்போ அது போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாரு. போனால் அபுபக்கர் வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ண உடனே சொல்கிறாரு, நீ வேணா வந்து பாரு எப்படி இருக்குது படைகள்லாம் அப்படின்னு. பார்த்தா இவருக்கு வந்து எதிர்பார்க்கவே இல்லை, பத்தாயிரம் வீரர்களோட வருவார் அப்படின்லாம் எதிர்பார்க்கவே இல்லைன்னு வைங்களேன். ஏன்னா இவங்க வந்து mecca ல மெக்காவாசிகள் வந்து அதிகபட்சமாக சண்டைகளுக்கு போகும்போது அவங்க த திரட்டி கொண்டு சென்ற படைகளின் எண்ணிக்கையே மேக்சிமம் மூவாயிரம் தான். மூவாயிரத்துக்கு மேலே அவங்கெல்லாம் ஒரு நாளும் போனதில்லை. இப்போ இவர்கிட்ட வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் இருக்காங்க. அந்த செட்டப்பு கிட்ட எல்லாத்தையும் பார்த்த உடனே மிரண்டார், நான் வந்து முகமது நபியை சந்திக்கணும், எப்படியாவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்றார். சரி சார் ஏற்பாடு பண்ணுறேன்னு கூப்பிட்டு போனோடனே இவர் என்ன சொல்றாரு, ஐயா நான் வந்து allah தான் ஒரே கடவுள்னு ஏற்றுக்கிறேன், என்னையும் மன்னிச்சு சேர்த்துக்குங்க அப்படின்றார். இந்த இடத்துல நம்ம எல்லாருமே குழம்புவோம், என்னடா டப்பு டப்புன்னு ஓகேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு. இது வந்து வேற ஒன்றுமே கிடையாதுங்க. அதாவது அந்த கோயிலில் பல் முந்நூற்றி அறுபது கடவுள் இருக்கு. முகமது நபி சொன்னது islamன்றது புது கான்செப்ட் எல்லாம் கிடையாது. allah ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கிற கடவுள் தான். அதாவது அதில் பார்த்தீங்கன்னா இந்த பதர் போர் இருக்குது பார்த்தீங்களா, பதர் போருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அபுஜால்னு ஒருத்தன் சொன்னான் பார்த்தீங்களா. அந்த அபுஜால் வந்து அவனும் கும்பிட்றத அல்லாட்ட தான் கும்பிடுவான். சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? அபுஜாலும் allah கிட்ட தான் கும்பிடுவான், முகமது நபியும் அல்லாட்ட தான் கும்பிடுவார். ஆனால் முகமது நபி சொல்றது என்னன்னா allah மட்டும்தான் கடவுள்னு சொல்றா அப்படிம்பாரு. இந்த அபுஜால் என்ன சொல்லுவான், அதெல்லாம் கிடையாது, allah பெரிய கடவுள், அவங்க கீழே இன்னொரு கடவுள் இருக்குது, அல் மனாத்துன்னு ஒன்று இருக்குது, அல் உசான்னு ஒன்று இருக்குது, அல் சுவான்னு ஒன்று இருக்குது, இப்படின்னு நிறைய கடவுள்கள் இருக்குது, அதெல்லாம் வந்து எங்கள் பாரம்பரிய கடவுள், அதெல்லாம் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்று தான் அவர் செய்ய சொன்ன முதல் மாற்றமே. அவருக்கு அவருக்கு என்ன பிரச்சனைனா, பல்வேறு நாடுகளுக்கு போயிட்டு வந்தவர், எல்லா இடமும் பார்க்க பார்த்தவர், பார்த்தப்ப மக்கள்லாம் அங்கெல்லாம் சுபிக்ஷமாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, நல்லா அருமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஊரில் மட்டும் meccaல மட்டும் நம்ம மக்கள் மாற்றி மாற்றி அடிச்சுட்டு சாகுறாங்க. இப்போ கூட கடைசியாக இந்த சண்டை எதனால இவர் படையெடுத்து வர்றாரு, இந்த பனு பக்கருக்கும் பனு குசா இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதுனால தான் உள்ள வர வேண்டியிருக்கு. ஆக இவரது காலத்திற்கு முன்பாக இந்த இனக்குழுக்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி வெட்டிக்கிட்டோம் அடிச்சுக்கிட்டோம் கொன்னுட்டு இதே வேலையாக இருக்கிறாங்க. அப்படின்றதுக்கு முக்கிய காரணமே என்னென்னா அத்தனை கடவுள் இருக்கு. புரியுதுங்களா? என் கடவுளுக்கு இப்போ பூஜை பண்ணும்போது நீ ஏன்டா குறுக்க வந்த, உன் கடவுளுக்கு பூஜை பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேன் பாடுறா உன்னை, இப்படி தான் தகராறுகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்றப்போ இவரால் என்ன பண்ணுறதுனே இப்போ முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாரு, மொத்தமாக ஒழிச்சு கட்டுங்க அப்படின்றாரு. எல்லா சாமியும் வேணாம், தலைமை கடவுள்னு சொல்கிறல allah ஒன்று மட்டும் போதும், அதை மட்டும் கும்பிடுன்னு இந்த குரேஷிகள் கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த குரேஷிகள் அதை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அல்லாவையும் வச்சுப்போம் மற்ற கடவுளையும் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது. மற்ற கடவுளை கும்பிடக்கூடாதுன்னு சொன்னார் அப்படின்றதுக்காக தான் முகமது நபியை கொல்லணும்னு பிளான் பண்ணது. அதுவும் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது தடவை பிளான் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். இவர் இயேசு மாதிரி மொக்கையா தொக்கா போய் ச சிக்காமல் இவர் தப்பிச்சு வந்து படைகளெல்லாம் ரெடி பண்ணி அந்த ஊர் மேலேயே படையெடுத்து வர அளவுக்கு இவர் வே டேலண்டடாக இருந்தார். ஏன்னா இவர் பிஸ்னஸ் மேன். ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு நல்லா தெரியும் சிம்பிளான மேட்ரு என்ன, மெயின் வந்து லாஸ் மட்டும் வரக்கூடாது, லாபம் வருதோ இல்லையோ அது ரெண்டாம் பட்சம், மொதல் விஷயம் நஷ்டமாகக்கூடாது. அப்போது தான் உயிரோடு இருந்தால் தான் இந்த வேலை நடக்கும் அப்படின்றதுல முடிவாகி தான், அதாவது அந்த குரேஷி மக்களை மாற்றணும் அப்படிங்கிறது தான் அவரோட சிந்தனை. இப்போ வந்து எல்லா இஸ்லாமியர்களும் அதை உள்வாங்கிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். அன்னைக்கு அவர் சொன்னது வந்து அல்லாவுக்கு இணை வைக்காதீர் அப்படின்னு சொன்னது யாருக்கு? அந்த குரேஷி மக்களுக்கு. புரியுதுங்களா? அவர் உலகத்தில் இருக்க எல்லாரையும் மாற்றணுன்றதெல்லாம் அவரோட எண்ணம் கிடையாது. இயேசுவும் அதே தான். அவர் அந்த ஜெருசலேம் நகரத்தை சேர்ந்த மக்கள் யூத மக்களை மாற்றணும்னு நினைச்சாரு. இவர் தங்களுடைய குரேஷி மக்களை மாற்றணும்னு நினைச்சார். மாற்றத்தை தன்னுடைய வீட்டு தன்னுடைய மக்கள்ல இருந்தானே கொண்டு வர முடியும். அப்போ இப்போ அபு சுஃபியான் வந்து மதம் மாறிட்டாருன்றதே கிடையாது. அங்கே வந்து மதத்தில் சில விஷயங்களை விட்டுருங்கன்னு சொல்றது தான் அவர் சொன்ன செய்தி. உங்களுக்கு புதுசாக ஒரு கடவுளை சொல்லி அந்த கடவுளை கும்பிடுன்னு சொன்னவனா பற்றியா பயந்து போய் மதம் மாறிட்டான் அப்படின்னு சொல்லலாம். இங்கே நடந்து நடக்கிற விஷயம் என்ன, முந்நூற்றி அறுபது கடவுளை கும்பிட்டுட்டு இருக்கிற அபு சுஃபியான் நாளிலேருந்து அந்த முந்நூற்றி அறுபதை கும்பிட மாட்டேன், அல்லாவை மட்டும்தான் கும்பிடுவேன். ஏன்னா ஏற்கனவே அல்லாவை அவர் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ இந்த இஸ்லாமியர்களாக மாறுவதில் பெரிய சிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது குரேஷிகளுக்கு. ஈகோ தான் ப்ராப்ளம். அந்த ஆள் சொல்லி நான் கேட்குறதா அப்படின்னு இவர் உடனே இது மாதிரி மாறுறேன்னு சொன்ன உடனே முகமது நபி ஒரு அறிக்கை விடுறார். அபு சுஃபியானும் அவன் வீட்டில் தங்கி இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை ஒன்றும் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு பெரிய மசூதி ஒன்று இருக்குது, அந்த மசூதிக்குள்ளே போய் தஞ்சம் புகுந்தவர்கள் யாரையும் ஒன்றும் பண்ணாதீங்க. மற்றபடி யார் வந்தாலும் கேளுங்க, மாறுறியா மாறலையான்னு கேளுங்க. மாற மாட்டேன்னு சொன்னால் சண்டை போடுங்க, மாறுறேன்னு சொன்னால் சண்டை போட வேண்டாம்.
இது இப்படி சொல்லி தான் அனுப்புகிறாரு. ஸோ முதல் செட்டு படை உள்ளே போகுது. உள்ளே போகும்போது அது உள்ள என்ட்ரி என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன கலகலப்பு கசம்சா நடக்குது. ஒரு பன்னிரெண்டு குரேஷிகள் செத்து போகிறாங்க, ஒரு இரண்டு இஸ்லாமியர்கள் செத்து போகிறாங்க. இதை தாண்டி வேற பிளட் ஷெட்டே கிடையாது. அந்த சண்டை என்ன நடந்திருக்கும், ப ஒரு பன்னெண்டு பேர் செத்தான்னா எவ்வளோ நேரம் நடந்திருக்கும், பத்து நிமிஷம் நடந்திருக்கும் அந்த சண்டை மிஞ்சி போனால். அது அந்த எல்லையில் நடந்திருக்கும். அதை முடிஞ்சு எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனோடனே ஒரு டென்ட்டை போட்டு முகமது நபி வரட்டும்னு காத்திருக்காங்க. முகமது நபி வர்றாரு. வந்து நேராக காபா உள்ளே நுழையிறாரு. உள்ளே போய் இப்ராஹிம், யூசுஃபு, அதான் ஆப்ரஹாம், ஜோசப், மோசஸ், இப்படி எல்லாருக்கும் சிலை இருக்குது உள்ள. அவங்களெல்லாம் சாமி ஆக்கிட்டாங்கன்னு வைங்களேன். பெரிய அது அந்த அவங்களோட சிலை மற்ற தெய்வங்கள்னு சொல்லி ஒரு முந்நூற்றி அறுபது வச்சுருந்தாங்கல்ல, எல்லா சிலையும் தூக்கி போட்டு உடச்சி இனிமேல் சிலையே இருக்கக்கூடாது இந்த காபாக்குள்ள அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாரு. அவர் எல்லாத்தையும் தூக்கி அந்த குப்பைக்கு போய் எல்லாம் தூக்கி வெளியே போட்டதுக்கப்புறம் அந்த காபாவை ஒரு முறை சு உம்ரான்னு சொல்லுவாங்க, ஒரு முறை சுற்றி வர்றாரு. வந்த உடனே அந்த இடத்துலையே அவரோட ஆட்களில் ஒருத்தர் வந்து அந்த காபா மேலே ஏறி நின்று அந்த அதான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான்னா என்ன, நம்ம வாங்கு சொல்கிறதுன்னு சொல்கிறோமே, தொழுகைக்கு வாருங்கள்னு கூப்பிட்றது. கூப்பிட்டோடனே ஊர் மக்கள் எல்லாருமே வந்துடுறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்ததுக்கப்புறம் ப்ரேயர் முடியுது. ரெண்டாவது நாள் விசாரணை நடக்குது. அந்த ஹிந்துன்னு சொன்னேனே, அபு சுஃபியானோட பொண்டாட்டி, அந்த அம்மா கொஞ்சம் பயந்து போயிருக்குது. ஏற்கனவே நம்ம பல வேலைகள் செஞ்சுருக்கோம், ஏன்னா இன்னொரு சித்தப்பா சாவறதுக்கே இந்த ஹிந்துன்ற லேடி தான் காரணமாக இருந்திருப்பாங்க. அவங்களும் வராங்க. வந்ததுக்கப்புறமும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. முகமது நபி எல்லாருக்கும் சொல்கிறது ரெண்டே விஷயந்தான், அல்லாவை மட்டும் கும்பிடுங்க, வேறு யாரையும் கும்பிடாதீங்க, திருடாதீங்க, பொய் சொல்லாதீங்க, விபச்சாரம் பண்ணாதீங்க. இப்படி இப்போ பொதுவான செய்திகள் இயேசு எப்படி சொன்னாரோ அதே மாதிரி தான் சொல்கிறாருன்னு வைங்களேன். இப்படியாக சொல்லி எல்லாரையும் முடித்து mecca வந்து முழு கண்ட்ரோலுக்கு இவர் கைக்கு வந்துருச்சு. இது இதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு வருஷம் அவர் உயிரோடு இருந்தார். அதை பற்றிய செய்திகளை அடுத்த வாரத்தில் பார்த்து அதோடு இந்த இஸ்லாமிய போர்கள் தொடர் முடிவுக்கு வரும். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.